எதுவும் யாரும் எடுத்துக்கொண்டு போவதில்லை. நானே தங்க தானே தங்கச்சிமா. ஆமாண்ணா. சந்தோஷமா வாழ்ந்துட்டு ஒரு நான்கு பேரிடம் அன்பையாவது எடுத்துக்கொண்டு போனா போலாமே அம்மு தங்கச்சிமா. ஆமா, அததான் அததானா ஸ்ரீலட்சுமி அண்ணா, அதுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒண்ணு கொடுத்து விட மாட்டாங்க அண்ணா. ஆஹ் எப்பண்டா தூக்குவாங்க, அட பசிக்குது அந்த இடத்துல அந்த மாதிரி மைண்ட் மைண்ட் செட்லாம் வந்துருது வந்துருது. ரொம்ப நேரம் ஆகுது, சீக்கிரம் எடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு போகணும், இன்னும் எடுக்கலையே அந்த மாதிரி எல்லாம் மனு நினைக்க அளவுக்கெல்லாம் தான் இருக்குது உலகம். அதனால இருக்க வரைக்கும் ஏதோ சந்தோஷமா இருந்துக்கிட்டு நாலு பேர்த்திட்ட அன்பா பேசி சிரிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதானா, வேற என்ன இருக்கு. சங்கரு சங்கரு வந்தாச்சா? சங்கரு எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஃப்ளைட்ல குடிக்க விஸ்கி பிராந்தி டின்பீர் தருவாங்க, நமக்கு தேவையில்லை. என்றாலும் வாங்கி பக்கத்தில் இருப்பவரிடம் கொடுத்து விடுவேன். ஓ அப்படியா? அது நம்ம டிக்கெட்டு காசில் சேர்ந்தது, அதெல்லாம் வீணடிக்க கூடாது. ஓ அப்படியா அஜித்து, சூப்பர், நல்ல பையன்தான். எப்படி தெரியுமா, ஒன்னால பக்கத்துல இருக்க ஒருத்தன் ரொம்ப தள்ளாடுவான். ஓகே ஓகே, வீணாக்க கூடாதுன்னு வாங்கி கொடுப்பியாக்கும். அக்காவுக்கு ஆங்கிலம் கொஞ்சம் கூட படிக்க தெரியல. ஆமா வீரசேன, சுத்தமா படிக்க வருவல. லைக்கு போட்டேன் அண்ணி. ஓகே சங்கரு, நன்றி சங்கரு. இன்னும் காரில் வாடகைக்கு போயிட்டு வந்தேன் சாமி. சரக்கு ஆட்டோவில் ஒரு லோக்கல் வாடகை கிடைத்தது. மகிழ்ச்சி தங்கச்சிமா. அப்படியாண்ணா? என்ன ருசல்ராட்சி பாயா, நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லாமலே போற கல்லா. என்ன சாப்பிட்டா சொல்லு ருசல்ராட்சி, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல்? எனக்கு இங்கிலீஷு வீரசேனன் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் அப்படியே அதை கூர்ந்து அது என்னதாக்கும்னு படிக்கணுமா, அது தலைவலியா இருக்கும். அதுக்காண்டி தான் படிக்க மாட்டேன். சிலது வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பார்த்துட்டு ஆ ஓகே இதுன்னுட்டு. சிலது தெரியாத அப்படியே எழுத்து கூட்டான இருந்தோ அப்படின்ட்டு தான் இருந்தாலும் இல்லை எனக்கு தெரியாதுப்பா நீங்க தமிழ்லே போடுங்கன்னு சொல்லிட்டு பேசாம இருப்பேன்.
எனக்கு எனக்கு ப்ராப்ளமே இதுதான். வீரசேனன், நான் போட்டோ வச்சு வீடியோ போட்டேன், லைவ் போட்டேன்னா உங்களுக்கெல்லாம் கோவம் வருது. அம்மோ உங்க குடும்பம் பற்றி சொல்லவும் தங்கச்சிமா. ஆ, அண்ணா எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஒரு அண்ணன், ஒரு ஆ- ஒரு ஆணும் பொண்ணும் இருக்கிறாங்க. எங்க வீட்டுக்காரங்க பில்டிங் கான்ட்ராக்ட். நான் நாகர்கோவில். என் பேர் அம்மு. நான் ஒரு டெய்லர். ஆ, அப்புறம் சொல்லதுக்கு என்ன இருக்கு? அவ்வளவுதான் அண்ணா. நீங்க சொல்லுங்க அண்ணா, உங்களுக்கு எத்தனை பசங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீங்க அன்னைக்கு சொன்னீங்கன்னு நினைச்சேன் நினைக்கிறேன். ஆனா மறந்துட்டு. நீங்க ஆனா வாடகை கார் வச்சு ஓட்டுறீங்க. இந்த ஸ்ரீலட்சுமிங்களுடைய பேர் வந்து நீங்க பழைய ஆஹ் ஓனரோட வண்டி, ஓனர் வண்டி பேரை ஏதோ சொன்னீங்க. அதனால நான் அதை ஞாபகமா வச்சிருக்கேன் அப்படின்னீங்க. உங்க பேர் ஏதோ ஒரு பேர் சொன்னீங்க, ஆனா அது எனக்கு மறந்து போயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் வரும்போது நான் ஞாபகம் வச்சுப்பேன். ஏன்னா நம்ம நிறைய ஆள்கிட்ட பேசும் பார்த்தீங்களான்னா அதுல எனக்கு மறந்துடும். சரியாண்ணா? மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றிகள் பல. நான் லைவ் இப்படி பேசி லைவ் போட்டானா எனக்கு வந்து இப்படித்தான் கொட்டாவி வரும், தூக்கம் தூக்கமா வரும். என்னால் லைவே பேச முடியாது. ஆனா இதே இது ஒரு போட்டோ வச்சு நான் லைவ் போட்டேன்னா ரொம்ப நேரமா இருந்து பேசுவேன். அதனாலதான் நான் பேஸ் காட்டாம லைவ் போடுறது. என்ன நிறைய பேரு ஏன் பேஸ் காட்ட மாட்டீங்க, வெறும் போட்டோ வைக்கிறீங்க அப்படி இப்படின்னு நம்மகிட்ட கேக்குறாங்க. அதுக்கு ரீசனே இதுதான், வேற எந்த ஒரு ரீசன் கிடையாது.